Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் இருக்கிற பாலை வச்சு அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் தான் பார்க்க போறோம். நான் வந்து குல்ஃபி ஐஸ் மாதிரி பண்ணாம நான் கொஞ்சம் வித்தியாசமா மண்பானையில செஞ்சு காமிக்கிறேன். இந்த ஐஸ்கிரீமுக்கு இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற இன்கிரீடியன்ஸே போதுமானது, வேற எதுவும் வாங்கவே தேவையில்ல. ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த மலாய் குல்ஃபி ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு அதிகமாக நட்ஸு தேவைப்படும், பால் தேவைப்படும், வேறு எந்த இன்க்ரீடியன்ஸ் அந்தளவுக்கு தேவைப்படாது. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு மூணு ஈக்குவலான அளவில் எடுத்துக்கோங்க. மிக்சியில் சேர்த்துட்டு ஃபைன் பவுடரை அரைக்காமல் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கொர கொரன்னு மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியை வந்து ரொம்ப நேரம் அரைக்காமல் லைட்டாக ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்திங்கன்னா போதும். இந்த மாதிரி மெத்தடில் வந்துடும். இதை அப்படியே மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைனா நீங்கள் அந்த நட்ஸு அரைச்சிங்க பாருங்கள், அதோடு சேர்த்து கூட ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்காக இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன்னா, அப்போ தான் கொஞ்சம் அந்த கலராகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு பிஞ்சு குங்குமப்பூ மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து போட்டால் கொஞ்சம் கலராகவும் இருக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கப் அளவோட சர்க்கரை பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் மில்க் மேட் யூஸ் பண்ணுறதுனா கூட டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோடையே சேர்த்து பால் ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் தான் சேர்த்துருக்கேன். ஊற்றிருக்க பாலோட அளவுலாம் தேவையில்லை, இதை நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் சேர்க்குறோம். உங்களுக்கு அளவு கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இரநூத்தம்பது எம்எல் மட்டும் பால் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியாக இருக்கும், கஸ்டர்ட் பவுடர்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுமாதிரி சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகும், அதனால் முன்னாடியே நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அந்த நட்ஸு எல்லாமே நமக்கு ஊறி போயிருக்கும். ஐஸ்கிரீம் பண்ணும்போது நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. தேவையான அளவுக்கு ஒரு லிட்டர் பால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு அளவு ரேஷியோ பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துருக்கேன். இது வந்து பசும்பால் தான். ஆனால் இந்த குல்ஃபி மலாய் ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு பசும்பால் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா அது ஏடு வர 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 நமக்கு ஐஸ்கிரீம் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பேக்கெட் பாலில் அந்தளவுக்கு வந்து ஏடு படியாது. ஆனால் பசும்பாலில் நமக்கு அதிகமான ஏடு வர ஆரம்பிக்கும். பசும்பால் கிடச்சிச்சின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, பேக்கெட் பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணி செய்யலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாலை வந்து ஏடு நமக்கு வர ஆரம்பிக்கும். ஏடு வந்துச்சுனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஐஸ்கிரீம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஏடு அந்த ஃப்ளேவர் நமக்கு வரணும். அது இந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் கண்டிப்பாக வந்து அந்த ஏடோட டேஸ்ட் தான் அதிகமாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு லிட்டர் பாலை வந்து சுண்டை காய்ச்சி எடுக்கணும். நம்ம காய்ச்ச காய்ச்ச அந்த பாலோட திக்னஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் நட்ஸு, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கொதிக்க வைக்கணும். க்ரீமியாக ஆகும் இது லைட்டாக ஆக்சுவலாக. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துருந்தோம். திரும்பவும் நம்ம ஒரு கால் லிட்டர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா சுண்ட காய்ச்சணும். முக்கால் லிட்டர் வர்ற அளவுக்கு இதை காய்ச்சி எடுக்கணும். நல்லா திக்னஸ் ஆகும் காய காய பால். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாலை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சு எடுக்கிறீங்களோ அதேமாதிரி ஏடு ஆடை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் எடுக்கிறீங்களோ அப்போ தான் இந்த மலாய் குல்ஃபி ஐஸோட டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்தேன். சப்போஸ் உங்களுக்கு ஒயிட் சுகர் தேவையில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து மில்க் மேட் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்த்துருக்க அளவுக்கு சர்க்கரை பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். முன்னாடியே நான் எவ்வளோ அளவு ரேஷியோ எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இதை போட்டுமே உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக திரும்ப கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு வெளியில் இறக்கி வச்சுருக்கேன். இதை சூடாக இருக்கும்போது மட்டும் சேர்க்கக்கூடாது. நல்லா சுத்தமாக ஆறணும், சில்னஸோடு இருக்கணும். இது ஆற ஆற நமக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி கெட்டியாக திக் பேஸ்ட் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா ஆற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் மண் சட்டியில் ஆட் பண்ணுவேன். உங்கள்கிட்ட மண் சட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, வேறு ஏதாவது குல்ஃபி மோல்டு அந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி மண் சட்டியில் யூஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த மண் சட்டியோட ஃப்ளேவரும் அந்த மலாய் குல்ஃபியோட ஒரிஜினல் டேஸ்ட்டுமே நமக்கு அப்படியே கிடைக்கும். மண் சட்டி வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்து ice cream எல்லாம் ஊற்றிடக்கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக அதை தண்ணியில் ஊற வைக்கணும். அப்போ தான் மண் எல்லாமே நமக்கு க்ளீனாக ஆகி போகும். அதே மாதிரி மண் சட்டியில் இருக்க ஹீட் எல்லாமே போயிடும், வெடிக்கவும் வெடிக்காது. சட்டி நல்லா சில்னஸ் ஆகியிருக்கும். அப்புறம் மண் சட்டியில் நமக்கு ஒரு மண் வாசனை வரும் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் ஊற வைக்கும் போது அந்த மண் வாசனை எல்லாமே போயிடும். சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ice cream எல்லாமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மேலாப்பில் லைட்டாக நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மேலாப்பில் நம்ம எல்லா பொருளையும் சேர்க்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அதிகமாக நட்ஸ் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேலாப்பில் லைட்டாக ஒவ்வொரு மண் சட்டிலையுமே குங்குமப்பூவை பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பானையிலையும் சேர்த்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ரோஸோட பெடல்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து பூஜை சாமான் கடையிலலாம் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பன்னீர் ரோஸோட பெடல்ஸ் இது. லாஸ்ட்டாக மேலாப்பில் லைட்டாக டெக்கரேட்காக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் இதோட டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு அந்த ஐஸ்கிரீம்குள்ளே போகும். அப்போ தான் நமக்கு original malai ice cream சாப்பிட்ற மாதிரி இருக்கும். லைட்டாக ஒவ்வொரு பாட்லேயும் மேலாப்பில் அந்த ரோஸ் இதழ்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மண் சட்டிலையும் சில்வர் கவர் போட்டு மேலாப்பில் ஃபுல்லாக அழுத்தி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ரப்பர் பேண்டில் எதுவும் போடவே வேணாம். அப்படியே மேலாப்பில் போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அப்படியே அழகாக நமக்கு அப்படியே அந்த ஷேப்பாக நமக்கு படிஞ்சிரும். இதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டென் ஹவர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகலைன்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம்.
எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் எல்லாமே நான் செட் பண்ணி வச்சிட்டேன். டென் ஹவர்ஸ் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த ice cream எந்த அளவுக்கு நமக்கு ரெடியாகி வந்திருக்கு நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக ice எல்லாம் நல்லா ஃப்ரீஸாக இருக்குது. செம்ம ஃப்ரீஸாக இருக்குது. ஐஸ்கிரீம்லாம் எடுக்கவே முடியல. மேலே இருக்கிற அந்த கவர் எல்லாமே ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு அப்படியே ஸ்பூனால் அள்ளி சாப்பிட்டிங்கன்னா போதும். ஒரிஜினல் மலாய் ice cream கடையிலே வாங்க வேணாம், நம்ம வீட்டிலையே செய்யலாம். வெறும் பால் நட்ஸை மட்டும் வச்சு. கடையில் போய் வாங்கினீங்கன்னா இந்த ice cream காஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம விலை. ஆனால் இதுவே நம்ம வீட்டில் செய்யும் போது அதிகமான செலவும் ஆகாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம் அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். இந்த ice எல்லாமே நல்லா ஃப்ரீஸாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து ஐஸாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஸ்பூனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும், கொஞ்சம் மெல்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். Original malai kulfi ice cream ready ஆகிடுச்சு. நம்ம வீட்டிலையே பாலை வச்சு எளிமையான முறையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறக்கவே மாட்டீங்க, மெய் மறந்து போயிடுவீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எடுத்து ஒவ்வொரு பானையும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், காலியாகிடுச்சான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அதிகமான நட்ஸ் நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஒவ்வொரு வாய்க்கும் அந்த நட்ஸோடு சாப்பிடும்போது சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அளவுகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் வீட்லேயே மலாய் ice cream செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீட்டில் இருக்கிற பாலை வச்சு என்னோட ஸ்டைலில் malai ice cream மண்பானையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எடுக்கும் போதே க்ரீமியாக இருக்குது. நட்ஸு நம்ம எல்லாம் போட்டிருக்கோம். அது மாதிரி குங்குமப்பூவோட ஃப்ளேவர் எல்லாமே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. நம்ம போட்ட பாருங்க குங்குமப்பூ நட்ஸ் எல்லாவோட ஃப்ளேவரும் செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்தா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.